தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவம். TOP Paris Tamil YouTube வலைத்தளம் ஊடாக உங்களை நான் சந்திக்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்களுடன் கதைக்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், பிரான்சில் வருகின்ற 26ஆம் தேதி திரையிடப்பட இருக்கின்ற ஒரு திரைப்படம் சம்பந்தமாகத்தான் நான் கதைக்க போகிறேன். அதற்காக இந்த திரைப்படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகரும் அண்ணன் இருக்கிறார், அஜந்தண்ணன். அடுத்தது வந்து என்ன இன்னும் பக்கத்தில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ரீகண்ணன். இவர்களோடு தான் இந்த படத்தை பற்றி நான் கதைக்க போகிறேன். இந்த திரைப்படத்தின் பெயர் வந்து பரவாதி. இந்த திரைப்படம் வந்து முற்றுமுழுதாக இலங்கையில் தயாரிக்கப்பட்டிருக்கு இல்லையா? முற்றுமுழுதாக வந்து இலங்கை நடிகர்கள் அதுவும் குறிப்பாக வந்து எங்களுடைய ஈழக் கலைஞர்களால் இந்த திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்குது. இதில் அனைத்து கலைஞர்களுமே வந்து ஈழக்கலைஞர்கள். அவர்கள் அடுத்த கட்டத்துக்கான அவர்களுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் அண்ணன் வந்து ஒரு இயக்குனரும் நடிகருமா இருக்கிறார். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஈழத் திரைப்பட ஈழத்து கதைகள், ஈழக்கதை கருக்கள் வந்து மக்களுக்கு வெளியில் போகணும். அதுவும் குறிப்பாக வந்து இந்த ஐரோப்பாவில் வாழுகின்ற எங்களுடைய தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு எங்களுடைய கதைகள் வெளியில் வரணும். அப்படி வருகின்ற ஒரு திரைப்படம் தான் பரவாதி. அது சம்பந்தமாக நாங்கள் அவர்களிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
அஜந்த்.
அஜந்தன். நீங்கள் வந்து இந்த திரைப்பட, அதாவது வந்து திரைப்பட ஈழத்து திரைப்பட துறைக்குள்ள எவ்வளோ காலமாக பணியாற்றி கொண்டிருக்கீங்க?
நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக இருக்கிறேன்.
10 வருஷமா. 10 வருஷமா நடிகராகவா இயக்குனராகவா?
இரண்டாயிரம்.
ரெண்டாகவும். உங்களுடைய முதல் திரைப்படம் எது?
என்னுடைய முதல் 2-3 குறும்படம் எடுத்த நான்.
ஓ,
முதல் குறும்படத்தின் பேர் வந்து எருக்கலம்பு.
எருக்களம்பு. மொத்தமாக நீங்கள் எத்தனை திரைப்படம் எடுத்துட்டீங்க?
நான் குறும்படங்கள் 3. இது முழுந திரைப்படம், இரண்டாவது முழுந திரைப்படம். இது ஏனை.
இரண்டாவது. முதலாவது ஏனை. ஏனை வந்து ஏனை என்ன மாதிரியான வெற்றியை கொடுத்துருக்கு?
மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
வேறு பேர். இந்த திரைப்படம்
அந்த ஏன படத்தினுடைய தாக்கம் தான் இந்த பரவாதிக்கான எனக்கு ஒரு ரியன் இருக்கிறார். அவர் தனக்கு என்னுடைய ஏனை படம் பார்த்து அவர் ஈன்றதால தான் என்னோட ஒரு படம் செய்யணும் என்ற ஒரு எண்ணத்தோட்ட பாட்டை உருவாக்கினது ஏனை தான்
உருவாக்கினதான். நீங்கள் வந்து இப்போ பிரான்ஸில் தான் நீங்கள் வதிக்கிறீங்க இருக்கிறீங்களே இல்லையா?
இருக்கிறேன்.
ஆனால் உங்களுடைய ஒரு, அதாவது வந்து இந்த திரைப்படத்தின் மீதுள்ள காதலினால் நீங்கள் ஈழம் வரை சென்று அங்கே இருந்து அந்த படத்தை தயாரித்து கொண்டு வந்திருக்கீங்க இல்லையா?
சரி,
அந்த பயண தூரமானது உங்களுடைய பொருளாதாரத்திற்கும் இந்த படத்தின் வெற்றிக்கும் எவ்வளவு இடைஞ்சலாக இருந்திருக்கும்? இல்லை, ஓம் தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருளாதார பிரச்சனை.
அதாவது
அதை
எங்களுடைய சினிமாவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நல்ல ஒரு வர்த்தக சினிமாவாக மாற்றம் மீன் அதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த வகையில் இங்கே இருந்தோண்டு ஈழத்தில் போய் ஈழம் சார்ந்த ஒரு கதைக்களத்துக்குள்ளே படத்தை உருவாக்கி கொண்டு வாரண்ட காலங்கள் கிட்டத்தட்ட இப்போ 3 வருஷம் சென்றிருக்குது.
ம் உங்களுடைய இந்த படம் முழுமையாக இருக்க 3 வருஷம் சென்றிருக்கு.
முழுமையடைகிறதுக்கு 3 வருஷம்.
ஓகே.
கதை எழுத ஆரம்பிச்சதுலேருந்து அதை ரியன்கிட்ட கொண்டு வச்சு ரியன் அதுக்கு அந்த கதைக்கு ஓகே சொல்லி அதுக்கு பிறகு ரியன் அதை அந்த ப்ரொஜெக்ட் ஆரம்பித்து இந்த வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷம் போயிருக்கு மொத்தமாகவே.
ம்.
அப்போ பொருளாதார நெருக்கடி சார்ந்து நான் பொது வழியில் கதைக்கிறதுக்கு நான் விரும்புறதில்லை.
ஓகே. இல்லை.
ஏன்னா இந்த படைப்பு சினிமான்றது நாங்களாக தேடிக்கொண்ட ஒரு விஷயம்.
ஓகே.
இப்போ நாங்களாக தேடி நாங்களாக முயற்சிக்கிற ஒரு விஷயத்துக்கு நாங்கள் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு சொல்கிறன்றது அது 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 அழகில்லை இங்கே.
கட்டாயம். அதாவது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்ன்றது வந்து ஒருவர் வந்து வேலைக்கு போகிறார், வேலைக்கு போனது அவருடைய டைமை பொறுத்து அவர் இந்த இடத்துலயே ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக முடிச்சுக்கொள்ளலாம், சனி ஞாயிறு வெள்ளி ஏதோ ஒரு நாளில். ஆனால் நீங்கள் கடல் கடந்து ஒரு நாட்டிற்கு போய் அங்கே தங்கி நின்று ஒரு படத்தை தயாரித்து போட்டு அந்த படத்தை வந்து வெளிநாடுகளில் இந்த மற்ற நாடுகளில் வெளி கொண்டு வரும்போது உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் ஒரு பெரிய பொருளாதார தாக்கம் ஏற்படுது. அந்த தாக்கத்தை தான் நாங்கள் அதைக்கும் மத்தியில் இந்த படத்தை நீங்கள் வந்து வெற்றிகரமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் என்ற அந்த எண்ணம் தான் உங்களுக்கு எவ்வளோ நான் கேட்க வரேன்.
கண்டிப்பாக அதெல்லாம் அது நீங்கள் சொன்னதான் எங்களை அந்த எண்ணம் மக்கள் மத்தியில் ஒரு படைப்பை கொண்டு சேர்க்கணுன்றது அது ஒரு எண்ணம், எங்களுடைய நீண்ட நீண்ட கால தாகம், அது ஒரு வெறி.
ஆ எண்ணமும் ஆ ம்
அதுதான் உண்மையாக. இப்போ புலம்பெயர் தேசங்களில் ஒருத்தர் கலைஞனா கலைக்கு தன்னுடைய நேரம் செலவழிக்கிறான்னா கண்டிப்பாக அது குடும்பத்துக்கு கொடுக்க போகிற நேரத்தை திருடித்தான் அதை கலைக்கிறான். தன்னுடைய பொருளாதார வளர்ச்சியாக இருக்கட்டும் இல்லை குடும்ப நேரமாக இருக்கட்டும், அந்த நேரங்களை திருடித்தான் அந்த அந்த கலை சார்ந்து அவன் பயணிக்கிறான்.
வேலையை செய்கிறேன். ம்
அப்போ கண்டிப்பாக அந்த அந்த வீழ்ச்சியும் அந்த தாக்கமும் எனக்கும் இருக்குது.
பயணிகள். ஓகே.
ஆனால் நாங்கள் அதை நாங்களாக எடுத்துக்கொண்டதால நாங்கள் அதை ஒரு வலியாயோ கஷ்டமாயோ அல்லது நாங்கள் சிம்பத்தியாக நாங்கள் வெளியில் சொல்கிறதுக்கு விரும்ப இல்லை.
நேரம் இல்லை.
அது
ஓகே, நாங்கள் உங்களோட மேற்கொண்டு கதைப்போம். அண்ணியோட ஒரு கதைச்சிடும். சரி அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஓகே, என்னன்னு சொன்னால் இப்போ நம்ம ஈழத் திரைப்படத்தில் நீங்கள் வந்து ஒரு தயாரிப்பாளராக முதலாவது படம், முதலாவது உங்களுடைய தயாரிப்பு படம்.
ஆமாம். ம் ம் ம்
ஆனால் இந்த ஈழத்து திரைப்படம் வந்து பிரான்ஸில், குறிப்பாக வந்து ஈழத் திரைப்படம் பிரான்ஸில் வந்து உருவாகிய காலகட்டத்தில் இருந்தே நீங்கள் அவர்களுடன் சேர்ந்து பயணம் செய்கிறீர்கள் இல்லையா?
கண்டிப்பாக.
ஒரு ஸ்பான்சராகவோ அல்லது ஒரு உறுப்பினராகவோ அல்லது ஒரு படத்தை விரும்பும் ரசிகனாகவோ நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கீங்கள்.
ம் ம் ம்.
குறிப்பாக இந்த திரைப்படம் பரவாதி என்கின்ற திரைப்படம் ஏன் நீங்கள் தயாரிக்கணும் என்ற அந்த எண்ணம் உங்களுக்கு தோன்றியது?
ஏனென்றால் இங்கே தயாரிக்கிறதுக்கு யாருமே முன் வரவில்லை.
ம்
இவர்கள் ஈழத் தமிழர்களை நம்பி முதலீடு செய்ய முன் வரவில்லை.
ம்
அது எனக்கு கண்கூட நான் கண்டிருக்கிறேன்.
ம்
என்னுடைய தாக்கத்தை ஒரு ஒரு பெரும் பணத்தை கொடுத்து உருவாக்கலாம்.
ம்
ஆனால் எங்கள்கிட்ட ஏழுமான வரைக்கும் நான் செய்து கிடக்கு. இது ஒரு முயற்சி தான்.
ஏழுமானவர்.
இதுக்கான முழுக்க முழுக்க
எந்த எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த படம் உங்களுடைய மனசை, இந்த கதை வந்து எந்த கட்டத்தில் உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இதற்காக நீங்கள் உங்களுடைய பணத்தை கொடுக்கணும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றியது?
எனக்கு அந்த அந்த இந்த பெண் பிள்ளைகள் வீதியில் நின்று பழம் விற்பது இயற்கையாகவே என்னை பாதித்தது.
ம்
அந்த முதலே பார்த்துருக்கிறேன் அந்த யூடியூப்பில்.
ம்
அதனால்
அதாவது வந்து இந்த படத்தில் வந்து மெயின் இந்த படத்தை வந்து நீங்கள் கதையை வழியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அந்த படத்துக்கான கரு வந்து ஹீரோவுக்கா அல்லது அந்த பிள்ளைகளுக்கா?
இந்த ரியன் ஆசைப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், நான் இப்போ இங்கே ஃப்ரான்ஸில் செய்கிறதுக்கான ஒரு கதை என்னோட இருந்தது ஆல்ரெடி.
ம்
அப்போ ரியன் நானும் மணி கதை கேட்க ரியன் சொல்லி இல்லைன்னா எனக்கு ஊரில் செய்ய வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த பிள்ளைகள் சார்ந்த வாழ்வியலை தொட்டு நான் ஒரு படம் செய்யணுன்றது எனக்கு 2019லேருந்தே இருந்தது. அப்போ ரியன் அப்படி ஒரு ஆசை வரும்போது எனக்கு இன்னும் அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக எனக்கு ஒரு அதை செய்யலாமே என்ற ஒரு எண்ணப்பாட்டு போய் பிறகு நான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கதையை வடிவ சரியாக சீர்படுத்தி கதையை எழுதி கொண்டு நான் ரியன்கிட்ட கதை சார்ந்து டிஸ்கஸ் பண்ண பிறகு ரியனுக்கு அது தனக்கும் ஏற்கனவே தாக்கப்பட்ட விஷயம் உண்டபடியா எனக்கும் ரியனுக்கான அந்த அந்த நம்பிக்கை அந்த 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 கோஆர்டினேஷன் வந்து நீட்டாக இருந்ததால் அந்த அடுத்த கட்டம் நாங்கள் இதை செய்வோம்ன்ற ஒரு ஒரு இதுக்குள்ளே போய் நாங்கள் அந்த நம்பிக்கையோடு போய் ஆரம்பிச்சோம்.
ப்ளஸ்ஸாக இருந்தது. ம் நம்பிக்கை.
நாங்கள்
இந்த திரைப்படத்தில் வந்து மொத்தமாக எத்தனை நடிகர் நடிகைகள் நடித்திருக்கணும்?
திரைப்படத்தில் இப்போ நாங்களுடைய கதைக்களமாக நாங்கள் கதைக்களமாக எடுக்கப்பட்ட அந்த ஊர் மக்கள், அதாவது ரியன் சொன்ன மாதிரி பழம் விற்கிற வீதியோர பழம் விற்கிற பிள்ளைகள் சார்ந்த அந்த அந்த சூழலுக்குள்ளே இருந்து பெரும்பாலான நடிகர்களும் மற்றது அவர்களுக்கும் மேற்கத்தேவருக்கான முரணுக்கான பாத்திரங்கள் வெளியிலேருந்து உருவாக்கப்பட்டது.
கதைக்களத்துக்குள்ள. ம் ம் ம்
கிட்டத்தட்ட அது 50-60 பேர் நடிச்சிருக்கணும்.
இந்த கதைக்கு யாராவது நேச்சுரலாக உண்மையிலே அந்த பழம் விற்கிற நபர் யாராவது நடிச்சிருக்கணுமா?
நிச்சயமா அந்த ஊர் சார்ந்த அத்தனை பாத்திரங்களும் அந்த ஊரார்கள் தான், அந்த அந்த ஊர்ல இருக்கிறார்கள் தான்.
ம் அதில் உண்மையிலேயே அந்த அவர்கள் ரியாலிட்டியா.
அதுக்கு வெளியில இருந்துன்னு சொன்னா மெயினாக நான் அந்த பாத்திரம், அதில் ஒரு பாத்திரம் என்ன நானும் என்னுடைய மனைவியை நடிச்சுக்கிற அதாவது இது நாயகனுக்கா உண்மை கதை என்றதில்லை, உண்மை சம்பவங்களை தழுவி இன்றைய சூழலுக்கான ஒரு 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 கண்டென்ட்டை அது உருவாக்கி அதன் மூலம் உருவாக்கப்பட்ட கதை.
ம் இது ஒரு உண்மை கதை. ம் தலைவியோ. இந்த திரைப்படம் வந்து ஒரு மற்ற திரைப்படத்தை தாண்டி இந்த திரைப்படம் வந்து எங்களுடைய ஈழத்தமிழர்களுக்கு, இந்த உலகத் தமிழருக்கு என்ன கருத்தை வெளியில் கொண்டு போகும் என்று நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இதே இந்த திரைப்படம் இலங்கையில உள்ள மங்கள மக்களுக்கு, அது தமிழ் மக்கள் என்ற மட்டுமில்லை, இலங்கை வாழுகின்ற அத்தனை இனத்தவர்களுக்குமான ஒரு அவேர்னஸ் ஃபிலிமாக தான் நான் இதை பார்க்குறேன்.
ம் ம்
ஒரு அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு ஒரு சிந்தனையை தூண்டுற ஃபிலிமாக நான் பார்க்குறேன்.
ஓகே.
புலம்பெயர் தேசங்கள் உள்ள மக்களுக்கு அல்லது உலகத்துக்குமோ இப்படி ஒரு சமூகம், இப்படி ஒரு சவால்களை சந்திச்சு கொண்டிருக்கிற ஒரு சமூகம் ஒன்று இருக்கின்ற விஷயத்த வெளியில காட்டுறது.
ம் காட்டுறீங்க.
ஆனால் கண்டிப்பாக புலம்பெயர் தேசத்துக்கு அது ஒரு அவேர்னஸ் ஃபிலிமாக இருக்காது. ஆனால் அங்கே இவ்வளவு நடக்கின்ற விஷயம் எங்களுக்கான தாக்கத்தை உருவாக்கும்.
ஓகே. இந்த திரைப்படம் வந்து பிரான்ஸில் மட்டும்தான் ஓடுமா அல்லது இலங்கையிலேயும் ஓடுமா?
இல்லை, அது இப்போ இங்கே இப்போ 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 இந்த முதலாவது காட்சியை நாங்கள் இப்போ 26ஆம் தேதி ஓடப்படுறது வந்து ஈழத்தமிழ் திரைப்பட சங்கத்தால் முழுக்க முழுக்க ஒழுங்கிணைக்கப்பட்டு அவருடைய ஆதரவோட ரியனுடைய ஒத்துழைப்போடு இந்த படம் திரையிட முதலாவது செய்வோம்.
இலங்கையில் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ம் ம்
திருப்பி சர்வதேச ரீதியாக வந்து விநியோகஸ்தர்கள் மூலம் அணுகி இந்த படைப்பை கொண்டு போகிறது திரைப்பட சங்கம், ரியன் மற்றது.
ம். இல்லை, அதற்கான வாய்ப்புகள் என்ன மாதிரி இருக்கு?
ஏற்கனவே ரியனும் திரைப்பட ஈழத்தமிழ் திரைப்படம் சேர்ந்து கருடன் என்ற ஒரு அமைப்போட கதைச்சு கொண்டிருக்கணும். அது கதைச்சு அதை விநியோகஸ்தர் எவ்வளோ
இல்லை, வந்து சினிமா துறை இருக்குதான் இலங்கையில். அந்த திரைத்துறையினருக்கான இந்த படம் வந்து அவர்களுக்கு காண்பிக்கப்பட்டிருக்கா, இல்லை இலங்கையில் உத்தியோகபூர்வமாக ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
உத்தியோகபூர்வம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இருக்குது
இருக்கு. அப்போ இலங்கையில் உத்தியோகபூர்வம் இந்த படத்தை வந்து வாய்ப்புகள் போய் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு.
ஓகே, நாங்கள் வந்து மேற்கொண்டு இந்த படம் என்ன மாதிரி வெற்றி வாய்கள் போய் கொண்டிருக்குது, என்ன மாதிரி மக்கள் டிக்கெட்டுகள் எடுத்திருக்கணுமா?
ஓ, இது ஒரு 900 பேர் கொண்ட மிக பிரம்மாண்டமான தியேட்டரில் கிட்டத்தட்ட அரைவாசி டிக்கெட் வித்தாச்சு.
ம். ஓகே,
கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. கொஞ்சம் வேலைக்கு வந்து வேண்டி கொண்டு வந்து பாருங்க, எல்லாரும் சந்தோஷம்.
எல்லாம் சந்தோஷமாக வந்து பாருங்கள்.
ம்.
மேலதிகமாக வந்து உண்மைக்கு அவர்களிடம் ஏதோ என்னால் முடிந்த அளவுக்கு சில கேள்விகளை கேட்டிருந்தேன். எதுவும் வந்து நான் முன்னர் ப்ரிப்பேர் பண்ணல. இந்த இடத்தில் உங்கள் முன்னோர்கள் உங்களுடன் கதைத்து கேட்கப்பட்ட கேள்விகள் தான். ஆகவே நண்பர்களே, உறவுகளே, இந்த திரைப்படம் பரவாதி என்கின்ற திரைப்படம் வருகின்ற 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணியளவு மெகாராமா திரையரங்கத்தில் திரையிடுவதற்கான வாய்ப்புகளை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். அவர்களுக்கு நீங்கள் சந்தர்ப்பம் அளித்து முடிஞ்ச அளவுக்கு அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இந்த படத்தை பார்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்கோ, வந்து பாருங்கோ. TOP Paris Tamil TikTok, YouTube, Facebook ஆகிய வலைத்தளங்களில் இந்த வீடியோ பதிவை நான் பதிவுறேன். நீங்கள் கட்டாயம் பாருங்கோ. நன்றி, நன்றி,
நன்றி சிவம், நன்றி சிவம்,
நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே.